ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே ஒரு important நியூஸ் தான் பார்க்குறோம். இந்த current affairs கண்டிப்பாக இது வந்து நம்ம T N P S C படிக்கிற எல்லாரும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் எல்லா பெண்களுக்கும் மாதம் ஆயிரரூவா, படித்தவங்களுக்கு ப்ளஸ் டூ முடிச்சு ஹையர் ஸ்டாண்டர்ட் போகிறவங்க கேர்ள்ஸுக்கு எல்லாருக்குமே ஆயிரத்தி ஐநூறு, ஓகேங்களா? இந்த மாதிரி முதியோர்களுக்கு எல்லாருக்கும் எல்லா திட்டத்துக்குமே ஆயிரரூவாலேருந்து ஒரு இரநூறுவா ஐநூறுரூவா அதிகப்படுத்தி நடைமுறைப்படுத்தியிருந்தாங்க, ஓகேங்களா? அதை வந்து எல்லா ஸ்டேட்லேயும் ரொம்ப பாப்புலராக போனதுனால இப்போ மகாராஷ்டிராலையும் அப்படி பண்ணுறாங்க, ஓகேங்களா? அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? என்னென்னா, இளைஞர்களுக்கு மாத உதவித்தொகை மகா மகாராஷ்டிரா அரசு அறிவிப்பு. மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை தொடர்ந்து ப்ளஸ் டூ முடிந்தவர்களுக்கு மாதம் ஆறாயிரம், டிப்ளமோ முடித்தவர்களுக்கு மாதம் எட்டாயிரம், பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் வழங்கப்படும் என மகாராஷ்டிரா அரசு அறிவிப்பு, ஓகேங்களா? அங்கே பாருங்கள், ப்ளஸ் டூ முடிச்சிட்டா மாதம் வந்து ஆறாயிரம், டிப்ளமோ முடித்தவங்களுக்கு மாதம் எட்டாயிரம், பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு மாதம் பத்தாயிரம், ஓகேங்களா? பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களில் பயிற்சி பெறும் இளைஞர்களுக்கு ஒரு ஆண்டுக்கு இந்த உதவித்தொகை அரசால் வழங்கப்படும் என தகவல், ஓகேங்களா? பயிற்சி பெற்ற நிறுவனங்களுக்கு மற்றும் இளைஞர்களுக்கு ஒரு ஆண்டுக்கு இந்த உதவித்தொகை அரசால் வழங்கப்படும், ஓகேங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டில் அதை வந்து அறிமுகப்படுத்தினாங்க, ஓகேங்களா? மாதம் மகளிருக்கு ஆயிரம் ரூபான்ட்டு, ஓகேங்களா? அப்புறம் தொடர்ந்து வந்து உயர்கல்விகளுக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மகாராஷ்டிரா அரசு அறிவிச்சிருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த T N P S C கேட்டுருவாங்க, ஓகேங்களா? அதனால் நல்லா தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளை பார்த்து நிறையா ஸ்டேட்டில் வந்து அந்த திட்டத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதையும் நம்ம அப்டேட்டாக இருக்கணும், இது ரொம்ப முக்கியம். இப்போ current affairs எல்லாம் ரொம்ப தெளிவாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எல்லாமே படிச்சிருந்தா தான் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்த முடியும், ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் யாரும் மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லோரும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான முக்கியமான ஒரு வீடியோ, ஓகேங்களா? நாளைக்கு குரூப் அப்ளை பண்ண லாஸ்ட் டேட்டு மறந்துடாதீங்க, அதையும் அப்ளை பண்ணிடுங்க. பாய் நண்பா. அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.